காவியம் பாடவா காதலே. ஹை, ஆனந்த் இப்பதான் வெளியே வராரு.
ஆனந்த் இப்பதான் வெளியே வர்றாரு. இவருக்கு முன்னாடி என் புருஷன் தோட்டத்துக்கு போயிட்டாரு. அவர் எப்பவுமே கடைசியில தானே போவாரு. சரி சரி, என்னமோ தெரியல, இன்னைக்கு ரொம்ப அவசரமா போறாரு. ஆமா, ஆனந்த் எதுக்கு கதவு முடியாரு? கதவை சாத்தாம அப்படியே தானே விட்டுட்டு போவாரு. அத்தை வீட்டுல தானே இருக்கவ, எதுக்கு சாவி போட்டு பூட்டுறாரு? ஐயோ, என்னாச்சு? ஆனந்த் குழந்தை உங்களை தான்.
என்ன நீ?
ஆனந்த் கொஞ்சம் இங்க வாங்கலாம்.
ஆ, இந்த வாரேன் நீ.
எதுக்கு அந்த பக்கம் போறாரு? நான் இங்கே தான் நிக்க, இங்கே தானே வரணும். அந்த குழந்தை வீட்டுக்கு போறாரு, என்னவா இருக்கும்? அவ கூப்பிட்டுருப்பாளோ? அவிய அண்ணன் ஏதாவது சொல்லி விட்டுருப்பாரு, அதை தான் சொல்ல போவாரா இருக்கும்.
என்ன நீ எது கூப்பிட்டிய?
ஆனந்த், வீட்டுல உங்க அம்மா இருப்பாவில, எதுக்கு கதவை மூடிட்டு கிளம்புறிய?
அண்ணி, வீட்டுல யாருமே இல்ல.
என்னது, வீட்டுல யாரும் இல்லையா?
ஆமா, நீ வீட்டுல ஆள் இருக்கும்போது நான் எப்படி கதவு மூடுவேன்? வீட்டுல யாரும் இல்ல, அதான் கதவு மூடிட்டு போறேன்.
அப்படின்னா எல்லாரும் எங்க போனவ?
அண்ணி, எதுக்காக இப்படி பதட்டப்படுறிய?
சொல்லுங்க குழந்தை, எல்லாரும் எங்க போனவ?
அண்ணி, அது வந்து எங்க அம்மா ராசாத்தியத்தைக்கு உடம்பு சரியில்லை, நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனாலாம். செல்லம்மாத்தையும் கூட தான் போயிருக்காவ.
எப்ப போனவ? நான் இங்கே தான் இருக்கேன், நான் பார்க்கவே இல்லையே.
அண்ணி, விடிய காலமே அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதான் கூட்டு போயிருக்காவ. எனக்கே தெரியாது, எங்க அண்ணன் தான் சொல்லிட்டு போனான்.
ஐயோ, எனக்கு தெரியாம போச்சே.
அத்தைக்கு எதுவும் ஆகாத நீ, நீங்க எதுக்கு இப்படி பதட்டப்படுறிய?
இல்ல குழந்தை, உங்க அண்ணன் எங்க போனாரு?
எங்க அண்ணன் தோட்டத்துக்கு தான் போனா நீ.
ஆ, ஏதோ தப்பா இருக்கு.
என்ன நீ சொல்றிய? என்ன தப்பு?
இங்க பாருங்க குழந்தை, உங்க அம்மா சரியில்லை.
என்னாச்சு நீ எதுக்கு அப்படி சொல்றிய?
உங்க வீட்டுல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நேத்து உங்க வீட்டுக்கு யாரெல்லாம் வந்தாவன்னு தெரியுமா?
எங்க வீட்டுக்கா? யார் வந்தாவ நீ?
பொண்ணு வீட்டுக்காரவையும் வந்தாவ, மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டையும் பாக்குக்கு.
அதுக்கு எதுக்கு எங்க வீட்டுக்கு வரணும் நீ? எங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் முடிஞ்சிட்டுல.
கல்யாணம் முடிஞ்சிட்டு, ஆனா உங்க அம்மைக்கு உங்க அண்ணனுக்கு என்னோட கல்யாணம் முடிக்க ஆசை வந்திருக்குதான். அதான் பொண்ணு பார்த்துக்கிட்டு தெரியாவ.
எனக்கு தெரியாம எப்படி அண்ணி நடக்கும் இதெல்லாம்?
ஆனந்த், நீங்க தோட்டத்துக்கு போயிடுறியா இல்லைன்னா ஹோட்டலுக்கு போயிடுறியா? வீட்டுல எப்பவுமே இருக்கிறதுல வேற எப்படி வீட்டுல நடக்க தெரியும்? உங்க அம்மா உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு தெரியாவ. இத எங்க அத்தைட்டையும் என்கிட்டயுமே நேர்லயே சொன்னாவ.
அண்ணி, எங்க அம்மா ஏதோ கோவத்துல சொல்லியிருப்பா, அப்படிலாம் எதுவும் இருக்காத நீ.
இங்க பாருங்க, விடிய காலமே மொத்த பேரும் கிளம்பி போயிருக்காவன்னா என்ன அர்த்தம்? இதை பார்க்கும்போதே உங்களுக்கு சந்தேகம் வரலையா? உங்க அண்ணனும் இதுல கூட்டு களவாணி தான்.
சே சே, அப்படிலாம் இருக்காத நீ. எங்க அண்ணன் ரொம்ப நல்ல, உங்களை விட்டு யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டான்.
அதெல்லாம் இல்ல, உங்க அண்ணன் என்கிட்ட பேசவே மாட்டேங்காரு. அவருக்கே இஷ்டம் இல்லைனாலும் உங்க அம்மா மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருவாவ.
அப்படிலாம் எதுவும் இருக்காத நீ. நீங்க தான் எதோ ஏதோ தப்பு தப்பா யோசிச்சுட்டு இருக்கிய. நான் வேணா இப்ப எங்க அத்தைக்கு போன் போட்டு எங்க இருக்காவன்னு கேட்கட்டுமா?
ஆனந்த், எதுக்கு தோட்டத்துக்கு போகாம இவட்ட வந்து நின்னு கதை விட்டுட்டு இருக்கிய? ஏன் நெட்டச்சி, எதுக்கு என் புருஷன்ட்ட கதை விட்டுட்டு இருக்கா?
அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சியோ?
ஆ, என் வாழ்க்கையே எங்க ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. இதுல யார் வேலை பார்த்தா என்ன, பார்க்காட்டி எனக்கு என்ன?
உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு ஊசலாடுதுங்க?
என் புருஷனுக்கு பொண்ணு பார்க்க அத்தை சித்தி எல்லாம் போயிருக்காவ.
என்ன சொல்லியா, பொண்ணு பார்க்க போயிருக்காவளா? ஆனந்த், இவன் என்ன உளறிட்டு இருக்கா?
சரோ, அண்ணி ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
நானா புரியாம பேசிட்டு இருக்கேன்? எல்லாம் புரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க ஆனந்த், நான் அடிச்சு சொல்லி உங்க அம்மா பொண்ணு தான் பார்க்க போயிருக்காவ. ஏன்னா நேத்து என்கிட்டயே எங்க அத்தைட்டையுமே சொன்னாவ, என் மகனுக்கு வேற பொண்ணு பார்த்து ஒரு வாரத்துல கல்யாணம் பண்ணி காட்டியேன்னு சவாலே விட்டுருக்காவ. அவிய சொன்ன மாதிரியே பொண்ணு வீட்டுக்கார வந்து மாப்பிள்ளையும் பார்த்துட்டு போயாச்சு. இப்போ அவிய பொண்ணு தான் பார்க்க போயிருக்காவ.
அண்ணி சும்மா மனசு போட்டு குழப்பாதுங்க, அப்படிலாம் இருக்காது அண்ணி.
ஆனந்த், உங்களுக்கு தெரியாது, உங்க அம்மா என் மேல கோவமா இருக்காவல்ல, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ. என்னை அந்த வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காவ. அதான் என் புருஷனுக்கு இப்பவே கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு பார்க்காவ.
அண்ணி, எங்க அம்மா என்ன வேணாலும் பண்ணலாம், எங்க அண்ணன் அப்படி போவான்னு நினைக்கிறீங்களோ?
ஆமா, உங்க அண்ணன் மட்டும் என்கிட்ட என்ன பேசி இறக்காம பேசாம தானே இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை நான் எப்படி நம்ப முடியும்?
ஆனந்த், இவன் சொல்லியது உண்மையா இருக்குமா?
அப்படிலாம் இருக்காது சரோ.
ஆனந்த், நம்மளுக்குள்ள சின்னதா சண்டை வந்த உடனே உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண பார்த்த விதானே உங்க அம்மா. இவ பண்ணது பெரிய தப்பு, அதுக்கு சும்மா விடுவான்னு நினைக்கிறீங்களோ? எனக்கு என்னமோ குழந்தை சொல்லியதான் உண்மையா இருக்கும்னு தோணுது.
அப்படியா சரோ?
ஆமா ஆனந்த், எங்க போயிருக்காவன்னு உடனே விசாரிங்க. இப்பவே போய் பொண்ணு பார்க்க தடுத்து நிறுத்திடுவோம்.
ஆமா அண்ணன், சீக்கிரமா உங்க அண்ணனுக்கு போன் போடுங்க.
அண்ணி, எங்க அண்ணனுக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? அவன் தோட்டத்துக்கு தான் போயிருக்கான்.
அப்படின்னு உங்க அத்தைக்காவது போன் போடுங்க.
ம் சரி அண்ணி, இந்த போடி.
ஆமா குழந்தை உனக்கு எப்படி தெரியும்?
நானே காலைல விடிஞ்சதுல இருந்து இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். அத்தை என்கிட்ட எங்க அத்தைகிட்டையும் தான் சவால் விட்டாவ கல்யாணம் பண்ணி காட்டியே நீ. அப்படி இருக்கும்போது சந்தேகப்படாம எப்படி நிற்க முடியும்? அதான் நானே சந்தேகப்பட்டுக்கிட்டு ஆனந்த கூப்பிட்டு கேட்டேன். அத்தை சித்திக்கு உடம்பு சரியில்லைன்னு விடிய காலமே கூட்டிட்டு போயிட்டாவன்னு இவர் சொல்லியாரு. அதான் சந்தேகப்பட்டு கேட்டுட்டு நிற்கேன்.
ஆனந்த், போன இருக்காவளா?
இல்ல சரோ, போன் எடுக்கல.
பாத்தியெல்லாம் நான் சொன்னது உண்மையாயிட்டா?
இல்ல நீ எங்க அத்தைக்கு உடம்பு சரியில்ல, ஆஸ்பத்திரியில இருந்ததுனால போன் எடுத்துருக்க மாட்டாவே.
இல்லவே இல்லை, அவிய பொண்ணு தான் பார்க்க போயிருக்காவ. என் வாழ்க்கையே போச்சு. நீங்க உங்க அண்ணனுக்கு போடுங்க.
பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப போன் படுங்க போன் படுங்கன்னு சொல்லிட்டே நில்லு. நீ எதுக்காக இப்படி பண்ணா?
உனக்கு தெரியாத, நான் தான் சொன்னேன்ல. நானே டென்ஷன்ல நின்றுட்டு இருக்கேன், சும்மா இரு. ஆனந்த், என் புருஷனாவது போன எடுத்தாரா?
இல்ல நீ போன் ரிங் போயிட்டே தான் இருக்கு.
போச்சு போச்சு, என் புருஷன் பொண்ணு தான் பார்க்க போயிருக்காரு. இந்த வாரத்திலே ஒரு கல்யாணம் முடிஞ்சிரும். ஏன் இன்னைக்கே கூட தாலி கட்டி கூட்டிட்டு வந்தாலும் வந்துருவாவே. நான் இனிமே என்ன பண்ணுவேன்? இப்பவே போய் தடுத்து நிறுத்தலாம் வாங்க.
எங்கன்னு தெரியாம எங்க போவா?
எங்கேயாவது போய் தேடலாம் வாங்க.
குழந்தை என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுட்டு நிக்கா?
எத்த என் புருஷன் பொண்ணு பார்க்க போயிட்டாருத்த.
என்ன சொல்லி குழந்தை பொண்ணு பார்க்க போயிட்டாரா?
ஆமாத்த, எங்க அத்தை சவால் விட்டாவல்ல நம்மகிட்ட. அவி சொன்ன மாதிரியே புருஷனை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போயிட்டாவ. ஒரு சமயம் அவிய சொன்ன மாதிரியே கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தாலும் வந்துருவாவ.
குழந்தை நீ இங்கே தான் நின்னுகிட்டு இருந்தா?
நின்றுட்டு தான் இருந்தே, ஆனா எனக்கு தெரியாம விடிய காலம் போயிருக்காவ.
அப்படியா? இந்த மாதிரிலாமா பண்ணிட்டு தெரியாவே? இத நம்ம சும்மா விடக்கூடாது குழந்தை.
வா, இப்பவே போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அவிய தேடி கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல தூக்கிட்டு போடட்டும்.
ஐயோ சித்தி வேண்டாம்.
என்னப்பா இதெல்லாம்? ஒரு பிள்ளை உங்க வீட்டுக்கு கட்டி கொடுத்தா இப்படியா துரோகம் பண்ணுவியே?
சித்தி இங்க என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல. இப்பதான் அண்ணி கூப்பிட்டு என்கிட்ட என்னென்னவோ சொல்லியாவ, அதுக்கப்புறம் தான் நானே யோசிச்சுட்டு இருக்கேன். முன்னக்கூட்டி எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட நானாவது தடுத்து நிறுத்தியிருப்பேன்.
என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க. அந்த வீட்டில் தானேப்பா நீ இருக்க. உனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, உங்க அண்ணனுக்கு ஒன்றும் தெரியாதோ? கெட்டின பொண்டாட்டி பக்கத்து வீட்டில் தானே இருக்கா, என்னமோ தெரியாத மாதிரி எல்லாம் பேசுறிய.
சித்தி எனக்கு பொண்ணு பார்த்தே தெரியாது சித்தி. இப்ப அண்ணி சொல்ல போய் தான் எனக்கு இதெல்லாம் தெரியுது. நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போகாதங்க, நானே எங்க அம்மாட்ட பேசி.
எப்பப்ப பேசுவ? கல்யாணம் முடிச்சிட்டு வந்த பிறவ? ஏத்தே மாணிக்க அத்தா அப்படிலாம் கிடையாது, அவர் நல்லவர் தான். எங்க அத்தையே தாலி கட்ட சொல்லி சொன்னாலும் அவர் கட்ட மாட்டாரு. அதனால நீங்க எதுக்கு பயப்படாதீங்க, நாங்க பேசியோம். அவருக்கும் இஷ்டம் தானே உங்க மாமியார் சொன்னவ. அதனாலதான் எனக்கு அவர் மேல நம்பிக்கை கிடையாது. கெட்டின பொண்டாட்டி ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா. இப்படியே பக்கத்து வீட்டுல இருந்து பேசாம இருக்குது. தேடி போன பிள்ளைய அழ அழ படுத்தி விட்டுருக்காரு பேசாம. இப்போ பொண்ணு பார்க்க கை அம்மா பின்னால ஓடி இருக்காரு.
சித்தி நான் தான் சொல்லிடலாம், எங்க அண்ணனுக்கு இதுல சம்மதமே இருக்காது. எல்லாரும் வீட்டுக்கு வரட்டும், நாங்க பேசிக்கிடியோம். நீங்க கோவப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போகாதுங்க, பெரிய தப்பாயிரும்.
இங்க பார்ப்பா ஆனந்து, என்ன ஒரு மணி நேரம் தான் பார்ப்பேன். வரலன்னு வச்சுக்க நான் குழந்தைய கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருவேன். குழந்தை நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? வா உள்ள போவோம். ஆனந்த், உங்க வீட்டுல உங்களுக்கு தெரியாம என்னென்னலாம் நடக்குது பத்தியலா?
ஆமா சரோ, எனக்கு தெரியாம என்னென்னவோ நடந்துட்டு தான் இருந்திருக்கு, எனக்கே தெரியல. இப்ப என்ன பண்றது? இவ போலீஸ் அது இதுன்னு போனாங்கன்னா அப்புறம் எங்க அம்மா வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டா. எங்க அண்ணனும் ரொம்ப கோவப்படுவான்.
ஆனந்த், உங்க அண்ணன் இப்ப தப்பு தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தப்பு இருக்கிறதுனால தானே போன எடுக்காம இருக்காரு.
சரோ எங்க அண்ணன் தோட்டத்துக்கு தான் போனான். போன கொண்டு மோட்டர் ரூம்ல வச்சுட்டு வேலை பார்த்துட்டு கிடப்பான். நான் வேணா எங்க அப்பாவுக்கு போன் பண்ணி பாக்கேன்.
பண்ணுங்க, உங்க அப்பாவது போன இருக்காவளான்னு பாப்போம்.
ஹலோ, யாரு?
எப்ப நான் தான் ஆனந்த் பேசியேன். அண்ணன் தோட்டத்துக்கு வந்தானா?
ஏல, என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிய? காலையில முழிச்சா நேரத்துக்கு வந்து தோட்டத்துல வேலையை பார்த்தோன்னு இல்ல, இல்ல வேற அவன் வந்தானா இவன் வந்தானான்னு போன் அடிச்சு கேட்டுட்டு இருக்கிய. எவனும் வரல. மரியாதையா ரெண்டு பேரும் கிளம்பி வந்து வேலையை பாருங்களேன்.
எப்ப அண்ணன் தோட்டத்துக்கு வரலையே அப்படின்னா?
வரலங்கிறதுனால தானே சொல்லியே. விதைச்சு போட்ட விதையெல்லாம் காக்கா குருவி வந்து பிறக்குது. காலையில இங்க யாரெல்லாம் இருக்கா? நம்மளும் தானே வந்து இங்க பார்க்கணும். எழுப்பி விட்டு வாங்கல அப்படின்னா ஆளாளுக்கும் என்னைய போன் போட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிய. வாங்கல, உன் அண்ணங்காரன் எந்த போய் ஒளிஞ்சான்னு தெரியல, நீயாவது வா.
ஆ சரிப்பா, வைங்க வாரேன்.
என்னாச்சு ஆனந்த், மாமா என்ன சொல்றவ?
எங்க அண்ணன் தோட்டத்துல இல்லையா சரோ? எங்க அப்பா யாருமே வரலன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காவ. நான் தோட்டத்துக்கு போறேன் சரோ.
ஆமா, நீங்க தோட்டத்துக்கு போயிருங்க, உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம். ஏன் ஆனந்த் இப்படி பண்றீங்க?
சரோ எங்க அண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு சரோ, அவன் அப்படிலாம் கல்யாணம் பண்ண மாட்டான்.
அப்போ உங்க அம்மா மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்களே அந்த பிரியங்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொல்லி என்ன மிரட்டி மிரட்டினா ஞாபகம் இருக்கா? உங்க அண்ணனே அதே மாதிரி மிரட்டி தாலி கட்ட வச்சுட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் எதுவும் நடக்காது சரோ. நீ வீட்டுக்கு போனா தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். எங்க அப்பா அங்க யாசிட்டு கிடக்காவ.
உங்களுக்கு தோட்டம் வீடு அதான் முக்கியம். போங்க ஆனந்த்.
சரோ, நான் பாத்துக்கிட்டேன்னு சொல்லியல்ல, நீ வீட்டுக்கு போ.
ம் சரி போறேன்.
ஆ சரிக்கா. எம்மா யார் வீடுமா இது? எங்கம்மா வந்திருக்கோம்? அம்மா ஏதோ வித்தியாசமா பண்ணிட்டு இருக்கீங்கம்மா. எதுக்காக இவ்வளவு காலையிலேயே நீ இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
மாணிக்கா, அம்மா ஒண்ணு சொன்னா அப்படியே கேளுப்பா. பெரியவி ஒண்ணு சொன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். உன் நல்லதுக்கு தானே எதா இருந்தாலும் அம்மா சொல்ல போறாவே. ஆமா மாணிக்கா, அம்மா சொல்றது கேளு, உள்ள வாப்பா.
சரி, முதல்ல இது யார் வீடு, எதுக்காக இங்க வந்திருக்கோம்னு சொல்லுங்க.
மாணிக்கா, உள்ள வந்து பாரியா, உனக்கே தெரியும்.
அம்மா டாக்டர் வீடா இது? அத்தை நல்லா தானமா இருக்காங்க?
ஆமா நல்லாதான் இருக்காயா. நீயும் நல்லா இருக்கணும்ல, அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணியா.
அம்மா எனக்கு என்னம்மா, நான் நல்லா தானே இருக்கேன். வாங்கம்மா வீட்டுக்கு போலாம். இது யார் வீடு முதல்ல? தோட்டத்துக்கு போனா நேரம் ஆகுது.
ஏய்யா, உள்ள வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு வேற போயிரலாம், அவ்வளவுதான். வா உள்ள போ.
சரி வாங்க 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 எல்லாரும் வாங்க. சம்மந்தி வாங்க சம்மந்தி. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, எல்லாரும் உட்காருங்க. என்னது மாப்பிள்ளையா?
ஆமா மாணிக்கா, இனி எல்லாம் அப்படிதான்.
ஏம்மா யாரும்மா இவங்க? இவங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்ல, மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்க. நம்ம சொந்தக்காரங்களா?
சொந்தக்காரங்க தான் கூடணுமாக்கா, சொந்தமா வரவியதான்.
ஏம்மா என்ன சொல்றீங்கன்னே புரியல. நான் வீட்டுக்கு போறேன்.
மாணிக்கம், பத்து நிமிஷம் தான் உட்காரு.
என்னாச்சு மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
அது ஒண்ணும் இல்ல, வேலை இருக்குன்னு சொல்லியா. என் மகன் ரொம்ப பொறுப்பானவன். வேலை இருந்தனா ஒரு நிமிஷம் கூட அங்கேயும் இங்கேயும் நிக்க மாட்டான்.
ஓ அப்படியா, சரி சரி, எல்லாரும் முதல்ல உட்காருங்க. சீக்கிரமா போய் எல்லாருக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. முதல்ல பொண்ணை பாத்துருவோமா?
ஆஹா, முதல்ல காப்பியை குடிங்க, அடுத்துதான் பொண்ணு வரும். இப்பதான் பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஏம்மா அவர் என்னம்மா சொல்றாரு? பொண்ணா?
அது ஒண்ணும் இல்லப்பா, அவிய ஏதோ பேசிக்கிட்டியாவே.
அம்மா எதுக்காகமா இந்த வீட்டுல வந்து இப்ப உட்கார்ந்துருக்கோம்? யாருமா இவரு? மாப்பிள்ளைங்கிறாரு பொண்ணுங்கிறாங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஈரு மாணிக்கம், அம்மா சொல்லி. காப்பி எல்லாம் பேரம் குடிச்சுக்கிடலாம், நீங்க முதல்ல பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி சம்மந்தி. என்னது சம்மந்தியா?